இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அதிகமாக ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு துறையா இருப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டெய்லரிங் தான். Because வீட்டையும் குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே ஒரு சம்பாத்தியம் நமக்கு வேணும் அப்படின்னு விரும்புறவங்க கண்டிப்பா இந்த ஒரு துறையை சூஸ் பண்ணி படிக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய பல கலைகளையும் பல நுணுக்கங்களையும் கத்துக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. வீட்டுல குழந்தைங்களையும் மெயின்டைன் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய நாட்களை வேஸ்ட் பண்ணாம ஏதோ ஒரு கலையை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து டெய்லரிங் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் வந்துட்டு யாருமே பாக்குறது கிடையாது. இப்போ இங்க படிச்சுட்டு இருக்கவங்க பார்த்தாங்கன்னா எட்டாம் கிளாஸ் படிச்சவங்களும் இருக்காங்க, பிஎட் முடிச்சவங்களும் இருக்காங்க, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. இது மாதிரி இந்த டெய்லரிங் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த குவாலிஃபிகேஷனுக்கு வந்துட்டு யாரும் பெருசா பாக்குறது இல்லை. நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் இது படிக்கணுமா அப்படின்லாம் யாரும் யோசிக்கிறது இல்லை. ஏன்னா தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் தன்னுடைய குழந்தைங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும், இல்ல எங்க வீட்டு எங்க வீட்டுல உள்ளவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யலாம், எங்க தெருவுல உள்ளவங்களுக்கு நாலு பிளவுஸ் தைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம கிட்ட வந்து படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் நான் இன்னும் நிறைய கத்துக்கணும், நிறைய கத்துக்கிட்டு இதை நான் ஒரு பெரிய பிசினஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலையும் நம்ம கிட்ட வந்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. Because tailoring அப்படின்ற ஒரு துறைக்கான வேல்யூ வந்து இன்னைக்கு அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கிறதுனாலதான். ஐம்பது ரூபாய்க்கு பிளவுஸ் வச்ச காலகட்டங்கள் போக்கி இன்னைக்கு ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம், ஏன் நல்ல வசதி வாய்ப்புகளோட உள்ளவங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு கூட பிளவுஸ் போடக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா உடை அப்படின்றது ஒரு அத்தியாவசிய தேவை என்பதை தாண்டி இன்னைக்கு அது ஒரு ஆடம்பரமான அழகுக்காக பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்துருச்சு. ஸோ நாமளே ஒரு ட்ரெஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு நீட் லுக்கு கொடுக்கணும், அதுக்காக இன்னும் ஒரு நூறு ரூபாய் சேர்த்து செலவு பண்றதுல தப்பு இல்லையே அப்படின்னு தான் தோணும் இல்லையா? அதுக்காகவே இந்த டெய்லரிங் துறைக்கு வந்துட்டு ட்ரெஸ் தைக்கிறதுக்கான ஸ்டிச்சிங் சார்ஜஸ் எல்லாமே அதிகமாயிடுச்சு. நிறைய பேருக்கு டெய்லரிங் கத்துக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கனவு அப்படின்னு நினைப்பாங்க. ஆஹ் நானும் கிட்டத்தட்ட சின்ன வயசுல அந்த மாதிரிதான் நினைச்சிட்டு இருந்தேன். எனக்குமே வந்துட்டு டெய்லரிங் எப்படியாவது கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டெய்லரிங் நல்லா கத்துக்கிட்டு அதுல ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ஹாப்பியா இருக்கு. இதே மாதிரி நம்ம கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நம்ம கேட்கறது உண்டு, எதுக்காக என்ன பர்பஸ்க்காக டெய்லரிங் படிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இது என்னுடைய ரொம்ப நாள் கனவுன்னு சொல்லுவாங்க. இதுலயே வந்துட்டு ஒருத்தவங்க நான் சாகுறதுக்குள்ள எப்படியாவது டெய்லரிங் கத்துக்கணும்னு நினைச்சேன், இப்பதான் எனக்கு டைம் கிடைச்சிச்சு படிக்க வர்றதுக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அதன் மீது, அந்த டெய்லரிங் துறையின் மீது இருக்கக்கூடிய ஆர்வமும் அதை அந்த தொழிலின் மீது இருக்கக்கூடிய காதலும் அதிகமாகவே இருக்கு மக்களிடையே. ஒரு ஒரு கஸ்டமருக்கு நம்ம ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அக்கறையோட பொறுப்போட நம்ம அதை ஸ்டிச் பண்ணி கொடுக்கும் பொழுது, அதாவது கடமைக்காக அதை செய்யாம அக்கறையோட பொறுப்போட இந்த பிளவுஸை நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம்னா, இந்த ட்ரெஸ்ஸை நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம்னா பர்ஃபெக்டா இருக்கணும். எந்த ஒரு முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஹாப்பி ஆகணும். அந்த மாதிரி நம்ம ஒரு மனப்பான்மையோட ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த துறையில இன்னும் நம்ம அதிகமான வளர்ச்சி அடைவதற்கு உதவும். நான் ஒருத்தவங்களுக்கு பிளவுஸ் தச்சு கொடுக்குறேன், இல்லை ஒரு ட்ரெஸ் தச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அவங்கள போட்டு பார்த்துட்டு தான் அனுப்புவேன். சம்டைம்ஸ் அப்படி போட முடியாத சுச்சுவேஷன்ல உள்ளவங்கள வீட்டில் போயிட்டு போட்டு பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம அவங்க எங்கேயாவது ஃபங்க்ஷன் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை போட்டு பார்த்துட்டு வாவ், நம்ம தச்ச பிளவுஸ்ல அழகா இருக்குல்ல, ஃபிட்டிங் நல்லா இருக்குல்ல அப்படின்னு மனசுக்கே ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஸோ அந்த அந்த லவ்வோட அந்த எப்படி அந்த அன்போட அந்த தொழிலை வந்து நம்ம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இன்னும் அது அதுல வந்து நம்ம இன்னும் பெர்ஃபெக்ட் ஆகுவோம். இன்னும் வந்து இன்னும் ஒரு சில கஸ்டமர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டை வந்து அதாவது மெஷர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அதாவது அளவுக்கு கொடுக்கக்கூடிய பிளவுஸ் வந்துட்டு கரெக்டா கொடுக்க மாட்டாங்க. பட்டு அவங்க அவங்க இந்த அளவு தான் கொடுத்தாங்க, நான் அந்த அளவு தான் தச்சு கொடுத்தேன் அப்படின்னு இல்லாம எந்த மாதிரி தச்சா அவங்களுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்ற உங்களோட ஐடியாவை சொல்லுங்க. ஏன் இப்படி போடுறீங்க, இப்படி இருக்கு, இப்படி இருக்குல்ல, இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், ஆஹ் இப்படி போட்டீங்கன்னா இன்னும் அழகா இருக்கும். ஸோ ஒரு டெய்லரா ஆஸ் ஏ டெய்லரா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா இருக்கும். இந்த டிசைனை, இந்த கிளாத்தை, இந்த டிசைன் யூஸ் பண்ணி தைச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கு தெரியும், கஸ்டமரோட நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த நம்மளுடைய ஒப்பீனியன்ஸ் தான் நம்ம கஸ்டமர் கூட ஷேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு நம்ம மேல அவங்களுக்கு இன்னும் ஒரு என்ன சொல்றது அது ஆஹ் நம்பிக்கை அதிகமாகும். நம்ம மேல வந்துட்டு ஓ இவங்க கிட்ட கொடுத்தா அந்த துணிக்கு என்ன டிசைன் வைக்கணுமோ அதை கரெக்டா வச்சு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம மேல அவங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி ஒரு பொறுப்போட, அக்கறையோட, பாசத்தோட நம்ம இந்த வேலையை செய்யும் பொழுது, இந்த வேலைன்னு மட்டும் இல்ல, எந்த வேலையா இருந்தாலும் அந்த மாதிரி செய்யும் போது பாத்தீங்கன்னா அந்த துறையில மேல் மேலும் நம்ம அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை காண முடியும். ஒரு பிளவுஸ் பீட் இருக்குன்னா அதை பிளைனா ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கும் சிம்பிளா ஒரு த்ரெட் பைப்பிங் வச்சு போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய கஸ்டமர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்படி போட்டீங்கன்னா இது அழகா இருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது அப்பதான் அவங்களுக்கே நிறைய பேருக்கு புரிய வரும். ஸோ அதனால அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு பழகணும். ஆயிரம் பேர் நமக்கு கிளாஸ் எடுத்தாலும் நம்மளுடைய அனுபவத்தை போல ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஆசான் வந்து யாருமே கிடையாது. நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல வச்சு நீங்க நிறைய பேருக்கு கத்துக் கொடுங்க, நிறைய பேருக்கு உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஐடியாஸை ஷேர் பண்ணுங்க. நம்ம ஊர்ல பத்து டெய்லர் இருக்கலாம், அந்த பத்தோட ஒருத்தரா நாமளும் இருக்கக்கூடாது. அந்த பத்து டெய்லர்ல நாம ஒரு ஸ்பெஷல் டெய்லரா இருக்கணும். நாம ஒரு ஸ்பெஷலா ஸ்பெஷலா ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணக்கூடியவங்களாகவும் ட்ரெஸ்ஸை மேக் பண்ணி கொடுக்கக்கூடியவங்களாகவும் கஸ்டமர் மேல அக்கறையோட ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணி கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருக்கணும். என்னதான் நம்ம கிளாஸ் போய் கத்துக்கிட்டாலும் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு முறை நீங்க ட்ரெஸ் ஸ்டிச் பண்ண போதும் ஒவ்வொன்றா நீங்க கத்துக்கிட்டே இருப்பீங்க. அதுல நிறைய விஷயங்கள் அதுல நம்ம லேர்ன் பண்ணுவோம். அப்போ அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நோட்டீஸ் பண்ணுங்க, பாயிண்ட் பண்ணுங்க. பாயிண்ட் பண்ணி இது இது இப்படிதான் இப்படிதான் செய்யணும், இப்படிதான் பண்ணணும், ஓகே இது இப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை பத்தின ஒரு ஆராய்ச்சியை மேற்கொள்ளணும். எந்த ஒரு துறையில நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதை பத்தின எண்ண ஓட்டங்கள் நமக்கு அதிகமா இருக்கணும். அந்த துறையின் மீதான ஆர்வம் அதிகமா இருக்கணும். அந்த துறையில் நமக்கு அதிக ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு திறன் திறன் இருக்கணும். அப்பதான் வந்துட்டு அந்த துறையில மென்மேலும் நம்ம வளர்ச்சி அடைய முடியும்.
நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்த கத்துக்கிறோம், ஏதோ ஒரு பிசினஸ் பண்றோம், ஏதோ ஒரு வேலைக்கு போறோம். இது எல்லாமே எதுக்காக செய்றோம்? சம்பாதிக்கிறதுக்காக தான். காசுக்காகவும் கடமைக்காகவும் மட்டும் ஒரு வேலையை செய்யாம அதுல கண்ணியத்தோட நம்ம அந்த வேலையை செய்யும் பொழுது, காதலோட அந்த வேலையை செய்யும் பொழுது, அந்த வேலை நம்மளை இன்னும் மேல மேல உயரத்துக்கு கொண்டுட்டு போகும்.
என்னை பொறுத்தளவுக்கு
எந்த வேலையையும் நம்ம அன்போடு, காதலோடு, பாசத்தோடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அந்த வேலையில நம்ம மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைய முடியும்.
உங்ககிட்ட
ரெகுலரா ஒரு கஸ்டமர் எப்பொழுதும் உங்ககிட்ட தான் ஸ்டிச் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களுடைய அளவை நீங்க ஒவ்வொரு முறையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா அவங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் இதுதான், அவங்களுடைய ஸ்லீவ் இதுதான் அப்படின்ற ஒரு ஐடியா உங்ககிட்ட இருக்கும். ஸோ அவங்க ஜஸ்ட் உங்களுடைய அவங்களுடைய மெட்டீரியலை கொண்டு வந்து கொடுத்தாலே போதும், அவங்களுடைய பேட்டர்னை போட்டு நீங்க அழகா ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். எங்களுடைய இன்ஸ்டியூட்ல டெய்லரிங் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாம இன்னும் எத்தனையோ இன்ஸ்டியூட்ல டெய்லரிங் படிக்கக்கூடிய என்னுடைய அத்துணை சகோதரிகளுக்கும் நான் சொல்லிக் கொள்றது என்னன்னா, இந்த வேலை ஒரு அற்புதமான வேலை, அழகான கலை. இந்த கலையை காதலோடு செய்யும் பொழுது இதுல மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக நம்மளாலையும் அடைய முடியும். ஸோ தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, முயற்சி செய்து கொண்டே இருங்க. கற்றுக்கொண்ட கலையை தயவு செய்து கண்டினியூஸா செய்யுங்க. தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது மட்டும்தான் அந்த வேலை நமக்கு பழகும். அதில் மிகப்பெரிய ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். அதில் மிகப்பெரிய அனுபவசாலியாக குறிப்பிட்ட வருடங்கள் கழித்து நம்ம திகழ்வோம். ஸோ இந்த வேலையில் நீங்க மிகப்பெரிய சாதனையை அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.